இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்துடைய ஆட்சி நடந்த பொழுது இதே முதல்வராக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் ஏன் 2500 ரூபா கொடுக்குறீங்க, 5000 ரூபாய் பொங்கல் பரிசாக கொடுங்கள் என்று கூறியவர் தான் ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவர்களுக்கெல்லாம் தக்காளி சட்னி. அதான் அவருடைய அரசியலுடைய திராவிட மாடல் ஆட்சி இதுதான். அது எல்லாத்துக்குமே தெரியும், மக்களுக்கும் தெரியும். அதே போல் சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா கருப்பு எப்படி கொடுத்தாங்க, வெல்லம் எப்படி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். 6 மாதம் ஓடிச்சு. இந்த வருடம் பார்த்தீர்கள் என்றால் சர்க்கரை கொடுக்குறாங்க. சர்க்கரையில் வந்து பொங்கல் வைக்கலான்னு சொன்ன ஒரே முதல்வர் தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் தான். எப்படி சர்க்கரையில் பொங்கல் வைக்கிறது? அதுவும் கூட தெரியாமல் 29 ரூபா 25 பைசா ஒவ்வொருத்தர் மக்களுக்கு கொடுக்குறாரு. அவ்வளோதான் அவர் கொடுக்கின்ற இந்த பொங்கல் பரிசு கொடுக்குறாரு வருக. மொத்தமே அதோட விலையை வந்து 29 ரூபா 25 பைசா தான். பிரித்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு நான் சொல்கிறேன். ஆகவே சொல்வது ஒன்று, சொன்னதான் செய்வேன், செய்யறதான் சொல்கிறத இந்த திராவிட மாடல் ஆட்சி. உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் முதல்வர் நீங்கள் தான். ஒரு கொடுமை மாணவ மாணவிகளுக்கு குழந்தைகளுக்கு நடக்கிறது என்றால் அதிலே உங்கள் கழகத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் பார்த்தீங்களா, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலே சிசிடிவி கேமராவே ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இது எப்படி நடைமுறை சாத்தியம்? அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பெண் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒருவரால் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார், மறுபடியும் ஒருவர், அதற்கப்புறம் சரிம்மா இந்த ஒரு சாருக்கு நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு சொன்னார். யார் அந்த சார் என்பதுதான் இன்று எங்களுடைய கேள்வியாக இந்த நிலையில் நாங்கள் உங்களிடத்தில் பத்திரிகை வாயிலாக கேட்கின்றோம். யார் எந்த சார் என்பதை இந்த தமிழகத்திற்கு வெட்டம் விழித்து காட்ட வேண்டியது தமிழக முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுடைய கடமை. ஆகவே டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு இது வரைக்கும் போய் நீங்கள் நிவாரணத் தொகை இன்னும் வழங்கவில்லை. அதே போல் பெண்களுக்குரிய பாதுகாப்பை தயவுசெய்து தமிழக முதல்வரே, உங்களையெல்லாம் நாங்கள் அன்றாடம் உங்களையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், பெண்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அன்றைய காலத்தில் முதல்வராக இருந்த புரட்சித் தலைவர் தான் முதல் முதலாக சொன்னார்கள், ஒவ்வொரு தொண்டனும் வந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு நீங்கள்லாம் கத்தியை மடியில் வச்சுட்டு போங்கன்னு சொன்ன ஒரே தலைவர் தான் மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல் அம்மையாரது ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பெப்பர் ஸ்ப்ரே இந்த மாதிரி உங்களுக்கு பாதுகாப்பு வச்சுக்கணும். இன்றைக்கி பெப்பர் ஸ்ப்ரே வைக்க முடியாது, எதுவும் வைக்க முடியாது. கூட்டமாக வந்து கற்பழிக்கிறவனை எப்படி பெப்பர் ஸ்ப்ரே எத்தனை பேர்த்துக்கு அடிக்க முடியும்? ஆகவே ஒவ்வொருத்தருடைய மிஷின் கட்டு தான் வச்சுக்கணும் பெண்கள். அந்த நிலைமைக்கு தள்ளிக்கொண்டிருக்கின்றார்கள் முதல்வர் அவர்களே. ஆகவே உங்களை அன்போடும் மீண்டும் தயவுசெய்து அன்போடு கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், பெண்களுக்கும் மகளிருக்கும் நீங்கள் தயவுசெய்து பாதுகாப்பு கொடுங்கள். இந்த பாலியல் வன்முறையை இந்த நாட்டிலே நடக்கக்கூடாது. அதற்காகத்தான் இங்கே கோயம்புத்தூரில் மிகப்பெரிய அளவிலே ஒரே ஒரு கொடுமை ஒரு மாணவ செல்வங்கள் 2 பேருக்கு நடந்தது. அன்றைக்கு இருந்த நம்முடைய ஆணையாளர் சைலேந்திர பாபு அவர்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்து என்கவுண்டர் செய்ததைப் போல நீங்களும் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்றால் அந்த என்கவுண்டரை நீங்கள் நினச்சா எப்படி வேணாலும் பண்ணலாம். அதை முறையாக பண்ணுங்கள், நிலையாக பண்ணுங்கள். இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்திலே முடிவெடுக்க வேண்டும். காலம் தாழ்த்தி நீங்கள் எடுக்க எடுக்க அது அப்படியே அவ்வளோதான், அது முடிஞ்சு போன ஒரு கதையாக மாறிவிடும்.